இயற்கை மருத்துவம். இன்று நாம் பார்ப்பது ரணகல்லி மூலிகை இலை எப்படி பயன்படுத்துவது. ரணகல்லி இலை மனித உடலில் ஏற்படும் பல்வேறு நோய்களை குணமாக்கும் சக்தி வாய்ந்த தாவரமாக விளங்குகிறது. கண், காது, குடல், காய்ச்சல், மஞ்சள் காமாலை போன்ற பல நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது. ரணக்கல்லி இலை பசை போன்ற திரவத்தை கொண்டுள்ளது. இந்த இலை அமிலத்தன்மையுடனும் உவர்ப்பு தன்மையையும் கொண்டிருக்கும். ஆயுர்வேதத்தில் ரணக்கல்லி இலையின் பங்கு என்ன, அதன் நன்மைகள் என்னென்ன? மிக சிறிய தாவர வகையை சேர்ந்தது ரணகல்லி. இதை அழகுக்காக பலர் வீடுகளில் வளர்க்கிறார்கள். வெப்பம் நிறைந்த பகுதியில் இவை காணப்படும். ரணகல்லி பெரும்பாலும் அலங்கார தாவரமாக பயன்படுத்தப்பட்டாலும் இது முக்கிய மூலிகைகளில் ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. ஆயுர்வேதத்தில் இது எந்த நோய்க்கு எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை பார்க்கலாம். இதன் இலைகளை நசுக்கி சாறெடுத்து கண்களை சுற்றி தடவி வந்தால் கண்வலி நீங்கும். இதன் சாறு மஞ்சள் காமாலை நோயை குணப்படுத்த. ரணக்கல்லி இலைகளை நன்கு உலர வைத்து அதன் பின் தேநீர் தயாரித்து குடித்து வந்தால் மலச்சிக்கலில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். வயிற்றுப்போக்கிலிருந்து நிவாரணம் பெற இதன் இலைகளில் இருந்து சாறு எடுத்து அதில் தேன் கலந்து குடித்து வந்தால் குணமாகும். காயங்கள் ஏற்பட்டால் சிறிது ரணக்கல்லி இலைகளை எடுத்து மிதமான தீயில் சூடாக்கி நசுக்கி காயத்தின் மீது வைத்து கட்டி வந்தால் விரைவில் குணமாகும். ரணக்கல்லி சாற்றை குடித்து வந்தால் காய்ச்சல் தணியும். இந்த இலைகளில் உள்ள ஆன்டிபைட்டிக் பண்பு காய்ச்சலின் அறிகுறிகளை போக்க உதவும். இது கல்லீரலின் செயல்பாட்டையும் அதிகரிக்கும். சிறுநீரகம் தொடர்பான நோய்களை குணப்படுத்த ரணக்கல்லி சாறு குடித்து வர விரைவில் நோய் குணமாகும். காதுவலியில் இருந்து நிவாரணம் பெற ரணக்கல்லி இலையை நசுக்கி அதன் சாறை காதில் சில துளிகள் விட்டால் வலி நீங்கும். நீரிழிவு. ரணக்கல்லி இலைகளில் இருந்து தயாரிக்கப்படும் சாற்றை தினமும் 2 முறை குடித்து வந்தால் சர்க்கரை அளவு குறைவதை கவனிக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி. இதன் உலர்ந்த இலைகளில் இருந்து தயாரிக்கப்படும் தேநீரை 2 அல்லது 3 முறை குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். எடை கட்டுப்பாடு. இதன் சாறு உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இரத்தத்தை சுத்திகரித்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. வயிற்றுவலி. ரணக்கல்லி இலையில் இருந்து தயாரிக்கப்படும் கஷாயத்தை குடித்தால் வயிற்றுவலி குறையும். குடல் புழுக்கள். இந்த இலையில் உள்ள ஆண்டல்மின்திக் பண்புகள் குடலில் உள்ள புழுக்களை அகற்ற உதவுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க ரணக்கல்லி தாவரத்தை உங்கள் வீட்டிலும் வளர்க்கத் தொடங்குங்கள். இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த ரணக்கல்லி இலையை நோய் தீர்க்கும் மருந்தாக எடுக்கும் முன் மருத்துவரின் ஆலோசனை பெற்று எடுத்துக்கொள்ளுங்கள்.